அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு வியாழக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் வாட்ஸ்அப் வழியாக நீங்கள் கேட்டிருக்கிற கேள்விகளுக்கு இந்த நேரலையில் நாம் பதிலளித்து வருகிறோம். சென்ற வியாழக்கிழமை உங்களுக்கு நேரலை நடத்தப்படவில்லை. அதுபோல் இன்றைக்கும் கூட நேரலை நடத்துவதற்குரிய சூழ்நிலை இல்லை என்பதை தெரிவிப்பதற்காகத்தான் இந்த வீடியோவை நம்ம போடுகிறோம். முக்கியமான ஒரு விஷயம் என்னென்று கேட்டால், எனது உடல்நிலை குறித்த ஒரு பிரச்சனையின் காரணமாக சென்ற வியாழன் என்றும் நம்ம நேரலை போடவில்லை. இன்றைக்கு நேரலையில் கேள்வி பதில் சொல்லலாம் என்று திட்டத்தோடு இருக்கும் பொழுதுதான் அதற்கும் இயலாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுவிட்டது. அதனால் அதனுடைய விவரத்தை உங்களுக்கு சொல்லிவிட வேண்டும். ஏன்னா சென்ற இடத்துல எல்லாம் கேட்டார்கள், திருச்சிக்கு செல்லும் பொழுதெல்லாம் உடல்நிலையை பற்றி ரொம்ப விசாரித்த காரணத்தினால் அது குறித்த ஒரு தகவலை பதிவு செய்துவிட்டு செய்திக்கு வர்றேன். கடந்த சென்ற ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஒரு ஆறு மணியில் இருந்து சாயந்தரம் வரைக்கும் இருமல் வந்து இருமலில் வந்து ரத்தம் ரத்தமாக வர ஆரம்பித்தது. ரத்தம் கலந்து சளி கூட வரல, ரத்தமாகவே வர ஆரம்பித்தது. அது என்ன பிரச்சனை என்று குடும்பத்தாரெல்லாம் பயந்து என்ன செஞ்சாங்கன்னா, மருத்துவமனையில் கொண்டு போய் அட்மிட் பண்ணியாச்சு. மருத்துவர்கள் அட்மிட் பண்ணி தான் பார்க்கணும் என்று சொன்னார்கள். பலவித சோதனைகள் செய்து பார்த்த பொழுது நுரையீரலில் வந்து ஒரு புண்ணு ஏற்பட்டு அதிலிருந்து இரத்தம் கசிந்து கொண்டே இருக்கிறது, அதுதான் உங்களுக்கு வந்து வெளிப்பட்டு கொண்டிருக்கிறது என்று பல சோதனைகள் பண்ணாங்க, பல ஸ்கேன் பண்ணாங்க. அதில் நுரையீரலில் வந்து ஒரு இரத்த கசிவு ஏற்பட்டு அதுதான் இப்படி வந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னார்கள். மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு ஒரு மறுநாளும் அதுபோல் இரத்தமாக வந்தது. இரண்டாவது நாளில் அந்த இரத்த கசிவு நின்று விட்டது. நிறைய ஆன்டிபயோட்டிக் ஊசியெல்லாம் போட்டார்கள், அது நின்று விட்டது. அது முழுமையாக அது குணமடைந்து விட்டது என்று நினைத்து தான் நம்ம டிஸ்சார்ஜ் வாங்கி கொண்டு முத்துப்பேட்டையில் நடக்கிற பள்ளிவாசல் திறப்பு விழாவுக்காகவும் திருச்சியில் ஆலிமாக்கள் பட்டமளிப்புக்காகவும் நம்ம புறப்பட்டு போய்விட்டு வந்து உங்களுக்கெல்லாம் தெரியும். அந்த அன்றைய மா ஆலிமாக்கள் நிகழ்ச்சியில் கலந்து விட்டு சென்னைக்கு வந்த உடனே முன்பு போலவே வந்து அந்த இரத்த இருமலோட இரத்தம் வர ஆரம்பித்து விட்டது. அந்த அளவுக்கு இல்லை, அதில் ஒரு பாதி அளவுக்கு இரத்தம் வர ஆரம்பித்த உடனே அப்போ இந்த இன்னும் புண்ணு சரியாக ஆறவில்லை, நம்ம திரும்ப திரும்ப பேசுகிற காரணத்தினால் அது அதிகரிக்கிறது என்று உணர்ந்து என்ன செஞ்சிட்டோம்னு கேட்டால் இந்த நேரலை நிறுத்த சொன்னார்கள். அது சரிதான், நிறுத்துவதை நம்மளை அறிவித்து விடுவோம் என்பதற்குத்தான் இன்றைக்கு நேரலை இல்லை. உங்களுக்கு எதனால் இல்லை என்று சொன்னால் இந்த இரத்தம் வர்ற ஒரு காரணத்தினால தான் இல்லை.
மற்றபடி உடல்நிலைக்கு எந்த பாதிப்பும் இல்லை. அந்த ரத்தம் வர்ற காரணத்தினால எனக்கு ஒரு வேதனையோ உள் உள்ள ஒரு பிரச்சனை இருக்கிற மாதிரி தெரியலை. ரத்தம் வர்றது மட்டும்தான் தெரியுதே தவிர அதில் ஒரு வலியோ வேதனையோ எதுவுமே கிடையாது. மற்றபடி எல்லா விதமான இயக்கங்களுக்குமே எந்த பாதிப்பும் இல்லை. எப்பவும் போல தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறேன். ஆனால் பேசும் பொழுது மாத்திரம் அந்த நுரையீரல் அதை பாதிக்குதா என்னன்னு தெரியலை. பேசும் பொழுது மாத்திரம் அந்த புண்ணாக இருக்கிறது ஆறவில்லை என்ற கா முழுமையாக ஆறவில்லை என்ற காரணத்தினால் மறுபடியும் ரத்தம் வர ஆரம்பிக்கிறது. மறுபடியும் நம்ம மறு நாளைக்கு போய் மரு டெஸ்ட்டுக்காக நாளைக்குன்ற இன்ஷா அல்லாஹ் மருத்துவமனைக்கு செல்ல வேண்டும். அதனால் குடும்பத்தாரும் சகோதரர்களும் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க அது முழுமையாக குணமாகிற வரைக்கும் ஒரு இரண்டு வாரத்திற்கு, அதிகபட்சம் இரண்டு வாரத்திற்கு, இரண்டு வாரத்துக்கு மிகாது, பத்து நாளைக்குள்ளே கூட இன்ஷா அல்லாஹ் அது முழுமையாக நின்று விட்டால் பழையபடி எல்லாமே ஆரம்பிச்சிருவோம். அப்போ அந்த ஒரு பதினஞ்சு நாளைக்கு நேரலையை நிறுத்துமாறு, நேரலை மாத்திரமில்லை பேசுவதையே நிறுத்துமாறு அனைவரும் கேட்டுக்கொண்ட அடிப்படையில் தான் இன்றைக்கு நேரலை செய்ய முடியவில்லை என்பதை உங்களுக்கு ஒரு தகவலாக தெரிவித்துக் கொள்கிறோம். ஆனால் இது ப நிறைய பேர் உடல்நிலையை பற்றி கேட்ட காரணத்தினாலையும் நான் இதை யாருக்கும் தெரிவிக்காமல் தான் நாங்கள் மருத்துவமனையில் போய் சேர்ந்தோம். சக நிர்வாகிகளுக்கு கூட தெரிவிக்கவில்லை. டிஸ்சார்ஜ் ஆகி வந்த பிறகு தான் தெரிவித்தேன். ஏன்னு கேட்டால் அதை ஒரு பிரபகண்டாவாக்கி அதுக்கு ஒரு பிரச்சனையாக்குவாங்க என்ற காரணத்தினால யாருக்குமே நம்ம தெரிவிக்கவில்லை. குடும்பத்தினருக்கு மட்டும்தான் தெரியுமே தவிர எந்த நண்பர் வட்டாரத்துக்கெல்லாம் நம்ம நண்பர்கள் நிர்வாகத்துக்கெல்லாம் நம்ம என்ன செய்யலை, எதுவுமே தெரிவிக்கவில்லை என்பதை என்றோம். இப்போ தெரிஞ்சு என்ன செய்கிறாங்கன்னா பலரும் கேட்குற காரணத்தினால பயப்படுறபடி ஒன்றும் கிடையாது, இயல்பாக தான் இருக்கிறோம், எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. இந்த ஒரு பிரச்சனை தான், பேசும் பொழுது அந்த நுரையீரலில் ஏற்பட்ட அந்த புண்ணுன்றாங்கல்ல, அது வந்து பாதிப்பு ஏற்பட்டு மறுபடியும் ரத்தம் வருதோங்கிற ஒரு ஐயம் வர்ற காரணத்தினால, அல்ல வேறு காரணமாக கூட இருக்கலாம் என்ற காரணத்தினால அதை த நிறுத்தி விட்டு இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு நம்ம மருத்துவ சோதனைக்கு செல்லும் பொழுது அதனுடைய உண்மையான விவரங்கள் தெரிய வரும். என்ன இருந்தாலும் முதல்ல அவங்க சொன்னாங்க, வாய்ஸ் ரெஸ்ட் எடுக்க சொல்லி தான் சொன்னாங்க. அந்த அடிப்படையில் இன்ஷா அல்லாஹ் அந்த வாய்ஸ் ரெஸ்ட் எடுத்தால் சரியாகி வரும். அது மற்ற பணிகள்லாம் தொடர்ச்சியாக எப்போதும் போல் படுத்த படுக்கையில் இருக்கிற மாதிரி நினைத்து கொண்டு யாரும் என்ன செய்யணும், நோய் விசாரணைலாம் பண்ண வேண்டாம், நல்லபடியாக தான் இருந்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த பேசுகிறது மட்டும்தான் பிரச்சனையே தவிர மற்றபடியான நடப்பது, உண்பது, பருகுவது, தூங்குவது, மற்ற செயல்பாடுகள், உட்கார்ந்து சிந்திப்பது, ஆய்வு செய்வது, மற்ற எதுக்கும் எந்த ஒரு பாதிப்பும் இல்லாத வகையில் தான் ஆரோக்கியமாக தான் நல்லா தந்திருக்கிறான். இது ஒன்று தான் ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. அது சீக்கிரமாக குணமடைய நீங்களும் துவா செய்யுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். இது ஒரு முக்கியமான விஷயம். அடுத்ததாக இதை ஒட்டி ஒரு அறிவிக்க வேண்டிய ஒரு செய்திகள் இருக்கிறது. அது ரெண்டு மாதம் கழித்து, ரெண்டு வாரம் கழித்து அறிவித்தால் மக்கள்கிட்ட தாமதமாக சேரும் என்ற காரணத்தினால இப்போதே அந்த அறிவிப்பை அறிவிப்பை மட்டும் செஞ்சிடறோம். என்ன அறிவிப்பு என்று சொன்னால், மதுரையில் நடந்த பொதுக்குழுவில் மே மாதம் மாநாடு நடத்துவதாக நம்ம முடிவு செஞ்சிருந்தோம். மதுரை அல்லது தஞ்சையில் எப்படி மதுரையில் இடங்கள்லாம் பார்த்து அவங்க முயற்சி பண்ணி கொண்டு இருக்கிறார்கள். இந்த நேரத்தில் பல பகுதிகளில் உள்ள நம்முடைய சகோதரர்கள் வந்து அந்த மாநாட்டுக்கு முந்தைய காலகட்டங்களில் ரமலான் நோன்பு வருகிறது, ஒரு மாதம் முழுவதும் நாங்கள் ஆன்மீக பணிகளில் ஈடுபட வேண்டி இருக்கிறது. அதில் இந்த மாதிரி மாநாட்டுக்கான வேலைகள், திருப்பிரச்சாரங்கள் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர் ஒன்றுமே செய்ய முடியாது. மாநாட்டை பற்றி மக்கள்கிட்ட கொண்டு போக முடியாத அளவுக்கு ரமலான் நோன்பு வர்ற காரணத்தினால நோன்புல தான் எல்லாருமே ஈடுபாடாகவும் இருப்பாங்க. நோன்புடைய வணக்க வழிபாடுகளில் ஈடுபாடாக இருக்கிற நேரத்தில் இந்த மாநாட்டு பணி செய்வது சிரமமாக இருக்கும் என்று பலரும் கருத்து தெரிவித்த காரணத்தினாலையும், அதோட ஹஜ்ஜி பெருநாள் வர வருகிறது, அதை ஒட்டி அந்த ஹஜ்ஜுடைய வேலைகள், ஹஜ்ஜு குர்பானி அது இதுன்னு வேலைகள்லாம் இருக்கும். இதையெல்லாம் செய்யக்கூடியவர்களை கரு கருத்தில் கொண்டு அந்த மே மாதம் மாநாடு நடத்துவதை மே மாதம் வந்து செயற்குழுவை கூட்டி, மாநில செயற்குழுவை தலைமையில் கூட்டி இன்ஷா அல்லாஹ் நம்ம என்ன செய்வோம்னு கேட்டால் மாநாட்டுக்கான தேதியை அப்போ முடிவு செய்வோம். இப்போதைக்கு அந்த தேதி இல்லை, மே மாதம்னு சொன்ன அந்த மாதம் வந்து நடத்துகிற ஒரு திட்டம் இப்போதைக்கு இல்லை என்பதை எதற்காக இல்லை என்று சொன்னால், அந்த நோன்பும் ஹஜ்ஜி பெருநாள் வர்ற காரணத்தினால் நம்ம சகோதரர்களை நம்ம வணக்க வழிபாடுகளுடைய செயல்பாடுகளை பாதிக்கும் என்று கோரிக்கை வைத்த அடிப்படையில் சென்ற நிர்வாக குழுவில் கூடி அதை என்ன செஞ்சாங்க, முடிவெடுத்து இந்த ஞாயிறு நேரலையில் அறிவிக்க வேண்டும் என்று சொல்லி இருந்தார்கள். அதனால் தான் நானே வந்து அறிவிக்க வேண்டிய ஒரு நிலைமையாக இருக்கிறது. அதுக்கடுத்து இன்னும் ஒரு அறிவிப்பை ஒன்று செஞ்சுக்கிறோம். என்னென்னு கேட்டால், இப்போ நம்ம ஒவ்வொரு வாரமும் இரண்டு மணி நேரம், இப்போ கொஞ்ச நாளாக இப்போ நாலு மணி நேரம் வியாழன் நடத்துகிற காரணத்தினால, இது போக வெளிநாட்டில் உள்ளவர்களுடைய நேரலைகளும் வேறு இருக்குது. அமெரிக்காவுடைய நேரலை, லண்டனுக்கு, து தமாமு, ஜித்தா, ரியாதுன்னு ஒவ்வொரு பகுதியிலையும் அவங்க கேள்விகளை அனுப்பி அதை மலேசியா அந்த நிகழ்ச்சியை நம்ம நடத்தி கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் நம்முடைய மக்கள் வந்து மார்க்க அறிவை நல்லபடியாக கற்றுக்கொள்ள வேண்டும், கற்றதை நல்லபடி உள்வாங்கிக் கொள்ள வேண்டும் என்ற ஒரு திட்டத்தில் சென்ற நிர்வாக குழுவில் ஒரு முடிவு எடுத்திருக்கிறோம். என்ன முடிவு என்று சொன்னால், நம்ம ஒவ்வொரு வாரமும் நம்ம நேரலை மூலமாக கேள்வி பதில் நடத்தி வருகிறோம். இந்த கேள்விகள் எல்லாமே பெரும்பாலும் மார்க்க அடிப்படையிலானது தான். மற்ற விஷயங்களை ஒரு பெரும்பாலும் நம்ம குறைச்சிக்கிட்டோம். இந்த மார்க் அடிப்படையிலான கேள்விகள் எல்லாம் வந்து ஒவ்வொருவரும் அறிந்து வைத்திருக்கக்கூடிய கேள்விகளாக இருக்கிறது. ஆனால் அதில் ஆர்வமற்றவர்களாக இருக்கிறார்கள் என்ற காரணத்தினால இரண்டு ஆண்டுகளுடைய கேள்விகளை எடுத்துக்கொள்கிறோம். இரண்டு ஆண்டு கேள்வி எதுன்னு கேட்டால், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு முழுவதும், அது மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு முழுசும், இருபத்தஞ்சி தானே வந்திருக்கு, இதை விட்டுருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த இரு வருடங்களில் நம்ம என்னென்ன கேள்விகளுக்கெல்லாம் இந்த நேரலையில் பதில் சொல்லியிருக்கிறோமோ அந்த பதில்களை நீங்கள் கிரகித்து கொண்டு உன்னிப்பாக கவனித்து நோட்ஸ் எடுத்துக்கொண்டு நன்கு மனசில் ஒரு மாணவரை போல நீங்கள் படித்து மனசில் ஏற்றிக்கொண்ட பிறகு உங்களுக்காக ஒரு எழுத்து மூலமான ஒரு பரீட்சை வைக்கப்படும். அது எப்போன்னு கேட்டால் அடுத்த ஜனவரி முதல் வாரம், முதல் ஞாயிறு, அடுத்த ஜனவரியில் வந்து அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்களுக்கு ஜனவரி மாதம் முதல் ஞாயிற்றுக்கிழமைக்கு வந்து அதுக்கு பரீட்சை வச்சுருக்கிறோம், எழுத்து தேர்வு. இந்த தேர்வில் நல்ல முறையில் கே எல்லாம் மார்க்கு கேள்வி தான். இந்த தேர்வுக்காக இல்லாட்டா கூட மார்க்கத்தை அறிந்து கொள்வதற்காக நீங்கள் பாடுபட்டதற்கு மறுமையில் நிச்சயமாக கூடியிருக்கிறது இந்த பரிசில் தேராட்டானும். அப்போ அந்த மாதிரி வகையில் என்ன செய்கிறோம்னு கேட்டால், நல்ல முறையில் தேர்வு செஞ்ச முதல் பரிசு வாங்கக்கூடியவருக்கு ஒரு இருபத்தைந்தாயிரம் ரூபாய்களும், இரண்டாம் பரிசு வாங்கக்கூடியவருக்கு ஒரு பதினைந்தாயிரம் ரூபாய்களும், மூன்றாம் பரிசு வாங்கக்கூடியவர்களுக்கு பத்தாயிரம் ரூபாய்களும் ஆக மூன்று பரிசுகளும், மேலும் பத்து பேருக்கு தலா ஐந்து ஐந்தாயிரம் ரூபாய்கள் வீதமாக வழங்குவது, மொத்தம் ஒரு லட்ச ரூபா வரும் என்ற அளவுக்குரிய அந்த பரிசு தொகை வழங்குவதாக அறிவித்திருக்கிறோம். இந்த பரிசு தொகையோட இவர்களுக்கும் அந்த பரீட்சையில் தேறிய அனைவருக்கும் வந்து ஒரு சர்டிஃபிகேட், ஒரு சான்றிதழ், அவங்க கல்வியை கற்றிருக்கிறாங்க என்பதற்கு அவங்க என்ன செஞ்சுருக்கிறாங்களோ அதுக்கு தகுந்தவாறு ஒரு சான்றிதழும் இன்ஷா அல்லாஹ் வழங்கப்படுவோம். இதில் வந்து ஆண்கள், பெண்கள், வயசானவங்க, நடுத்தரமானவங்க, நம்ம இயக்கத்தில் உள்ளவங்க, வெளி நம்ம இயக்கத்தில் இல்லாதவங்க யாரும் கலந்து கொள்ளலாம். இதுக்கு வந்து இந்த ஜமாத்தில் உள்ளவங்க தான் கலந்து கொள்ளணும்னு எந்த ஒரு கண்டிஷனும் இல்லை. சுன்ன ஜமாத் ஆள்களாக இருந்தாலும் இதில் என்ன செய்யலாம், அந்த எல்லாம் அந்த கேள்வியை கேட்போம். அந்த கேள்விக்கு நீங்கள் சரியான பதிலை சொல்லணும். அந்த கேள்விக்கு ஒரு பதிலை எல்லாமே ஆதாரத்தோடு சொல்லியிருக்கிறோம். அதை கிரகித்து கொண்டு சொல்கிற ஒரு வேலை தான். இப்படி கிரகித்ததை நோட்டில் நீங்கள் குறிப்பெடுத்து கொண்டு வந்து வருவதன் மூலமாக உங்களுடைய மார்க்க அறிவும் வளரும். வந்து ரெண்டாவது வந்து இந்த இந்த இதில் கலந்து கொள்வதன் மூலமாக உங்களுடைய தேடலும் அதிகரிக்கும் என்ற ஒரு காரணத்திற்கு இதை செஞ்சுருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் அதையும் ஒரு அறிவிப்பாக உங்களுக்கு மாநில நிர்வாகத்தின் சார்பாக செய்ய சொல்லியிருக்கிறார்கள். இந்த ரெண்டு அறிவிப்பு தான். அதனால் வந்து இந்த ஞாயிறு நேரலோட முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். நேரலைங்கிறது ஏன்னா அதிகம் பேசினால் மறுபடியும் அந்த ரத்தம் வர ஆரம்பிச்சிடும் என்ற ஒரு காரணத்தினால சின்னதாக நானே அறிவித்து விடுகிறேன் என்று சொல்லி தான் இந்த அறிவிப்பில் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். இன்ஷா அல்லாஹ் பத்து நாளையிலேயோ அல்லது இர பதினைந்து நாட்களிலேயோ இன்ஷா அல்லாஹ் மருத்துவர்களுடைய அந்த ஆலோசனை பிரகாரம் உங்களுக்கு அடுத்த நேரலைக்கான தேதி அறிவிக்கப்படும் என்பதை தெரிவித்து முடித்துக் கொள்கிறேன். எனக்காக துவா செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். யார் இந்த விசாரிக்கிறது என்பதற்கு யாரும் என்ன செய்ய வேண்டியதில்லை, அதுக்குன்னு வர வேண்டியதில்லை. நல்லா தான் நார்மலாக தான் இருக்கிறேன். இந்த தொண்டையில் ஒரு ஒரு பிரச்சனையை தவிர மற்றபடி எந்த ஒன்றும் கிடையாது. அதனால் நோய் விசாரிக்கிறது என்ற அடிப்படையில் நான் இயல்பாக எல்லா காரியங்களையும் எப்போதும் போல செய்து கொண்டு தான் இருக்க போகிறேன்.
கேள்வி பதில் லைவ் இல்லாட்டாலும் அதுக்கு தேடுதலுக்குரிய நேரத்தை ஒதுக்கி தேடிக்கொண்டு தான் இருப்பேன். அதனால் வந்து பெரிய பயங்கரமான பாதிப்பு ஏற்பட்டது போலவெல்லாம் யாரும் வந்து எனக்கு அந்த மாதிரி கலக்கம் இல்லை, நீங்கள் யாரும் அது கலங்க தேவையும் இல்லை, அதுக்காக வேண்டி பெருசாகவும் மா மாட்டிக்கிற வேண்டியதில்லை. இந்த பிரச்சனை ஏன்னா பேசுகிறதுக்கு முக்கியமாக தொண்டை தானே முக்கியம். அதுக்கு அந்த பிரச்சனையை சீராவதற்காக வேண்டி நீ அல்லாவிடத்தில் துவா செய்யுமாறு கேட்டு நிறைவு செய்கிறேன். வாஹிரு தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.